நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உள்ள தோடர் பழங்குடியின மக்களின் பாரம்பரிய இடமான முத்தநாடு மந்து பகுதியில் தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வருகை தந்தார். தோடர் இன மக்களின் பாரம்பரிய சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்து தோடர் இன மக்கள் குலதெய்வ கோயில்களில் வழிபாடு நடத்தினார்கள். நீலகிரி மாவட்டத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற பிரச்சார பயணத்திற்காக குன்னூர் வருகை புரிந்தார். இவருக்கு கோடமலை கிராமத்தில் படுகரை இன மக்கள் தங்களது பாரம்பரிய உடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்ததைத் தொடர்ந்து அவர்களது பாரம்பரிய இசையுடன் பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தார். இதனைத் தொடர்ந்து குன்னூர் கரன்சி பகுதியில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து தொழிலாளர்களின் குறைகளை கேட்டறிந்தார். இந்நிலையில் நீலகிரி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர்கள் என்று அழைக்கப்படும் தோடர் இன மக்களின் பாரம்பரியமான பெரிய மந்து என்று அழைக்கக்கூடிய முத்தநாடு மந்து பகுதியில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பழங்குடியின மக்களை சந்தித்தார். இதனைத் தொடர்ந்து தோடர் பழங்குடியின மக்களின் கலாச்சார உடை அணிந்து பழங்குடியின மக்கள் உற்சாகமாக அவரை வரவேற்றனர். இதனைத் தொடர்ந்து தங்களின் குலதெய்வ கோயிலில் உள்ள குலதெய்வத்தை வழிபட்டு தோடர் இன மக்களின் பாரம்பரிய வாழ்வாதாரத்தையும் சிறப்புகளையும் கேட்டறிந்தார்.
நான் வந்து காலேஜ் படிக்கும்போது கேப்டன் இன்ஸ்டியூட்டில் வந்து நான் படித்தேன். இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருக்கிற ட்ரைபல் ரிசர்ச் சென்டரில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ
அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் மேடம் இங்கே வந்ததுக்கு, எங்களுடைய இடத்துக்கு வந்ததுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
நீங்கள் இப்போ
மேடம், அது இல்லாமல் கேப்டன் இங்கே ஷூட்டிங் எடுத்ததுக்கப்புறம் மக்களை சந்திப்பார் மேடம். உங்களோட இது எப்படி இருக்கு மேடம் நீலகிரி?
அதுதான் கேப்டன் வந்துங்க 40-45 வருஷம் அவர் நடித்த முக்காவாசி படம் ஊட்டியில் ஷூட்டிங் எடுத்திருக்கார். நீங்கள் சொன்ன மாதிரி அவர் மக்கள் தலைவர். வந்தால் ஷூட்டிங் மட்டும் பார்க்க மாட்டார், லோக்கல் பீப்புளை சந்திப்பார். அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை பூர்த்தி செய்வார். அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ ஆன் the spot கொடுப்பாருங்க. இது மாதிரி 45 வருஷம் கேப்டன் உழைச்சிருக்காரு. அதனால் அதுவே ஒரு பெரிய வரலாறு. இன்றைக்கி நான் இங்கே ஏன் வந்தேன்னா, தோடாஸ் அந்த மக்களுடைய பாரம்பரியமான ஒரு கோவில், அவங்க வாழ்கின்ற பூமி, அதெல்லாம் எனக்கு ரொம்ப வந்து ஆர்வமாக இருந்தது. ஸோ இங்கே வந்து தோடாஸ் மக்களை சந்தித்ததும் அவங்க பாரம்பரியமான இந்த கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தில் உருவாக்கப்பட்டதான் அந்த கோவில். எல்லாமே இயற்கையாகவே இங்கே வந்து செஞ்சுருக்காங்க. அந்த கோவிலாகட்டும், அவங்க உணவாகட்டும், இந்த இடமே இயற்கையோடு அவங்க ஒன்றி வாழ்கிறாங்க. கொரோனா காலம் வந்தபோது இங்கே இருக்கிற ஒரு குழந்தையிலேருந்து முதியவர் வரைக்கும் யாருக்கும் பாதிக்கலை. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க இயற்கையோடு வாழ்ந்தது தான். அதனால இது வந்து மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமான இடமா நான் பார்க்குறேன். மிக முக்கியமாக அவங்க சொன்னது, யார்கிட்டயும் ஒரு ரூபா கூட டௌரி வாங்க மாட்டாங்களாம். இவ்வளோ வருது ஒரு ஏழ்மையான அவங்க சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு ரூபா கூட நாங்கள் டௌரி வாங்க மாட்டோம். தாலி கூட இங்கே இருக்கிற ஒரு வேர், அதை தான் தாலியாக நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்லாம் சொல்லும்போது உண்மையிலே எனக்கு வந்து இந்த மாதிரி இயற்கையோடு வாழ்கின்ற மக்கள், அதாவது ட்ரைபல்ஸு நம்ம சொல்வோம். நம்மளுடைய பிரசிடெண்ட் திரௌபதி முர்மு அவர்களும் இவங்கள மாதிரி தான். அதனால் மத்திய மாநில அரசுகள் இவங்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சு அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். இப்போ ஒரு பொண்ணு பேசினாங்க, கேப்டன் கம்ப்யூட்டர் சென்டரில் அவங்க படித்ததுனால இன்றைக்கி ஒரு நல்ல ஜாபில் இருக்காங்க. அதனால் அவங்க ஃபேமிலி அவங்க பார்த்துக்கிறாங்க. அது மாதிரி கேப்டன் தனி நபராக சொந்த உழைப்பில் சம்பாரித்த காசில் எவ்வளோ கோடி மக்களுக்கு உதவி செஞ்சாருங்க. பட் மக்கள் அவருக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை கொடுத்திருந்தா நிச்சயம் தமிழ்நாட்டில் ஒரு மக்கள் ஆட்சியை கேப்டன் கொண்டு வந்திருப்பார். தவற விட்டது தமிழ்நாடும் தமிழக மக்கள். இருந்தாலும் அவர் எங்கள் கூட தெய்வமாக இருக்கார், எல்லாமே எங்களுக்கு சொல்லியிருக்காரு. 2026க்கு பிறகு அவருடைய லட்சியங்கள் ஜெயிக்கணும், அதுதான் எங்களுடைய மெயின் கோல். உறுதியாக நாங்கள் இருக்கோம். அந்த வகையில் இந்த தோடாஸ் பீப்புள் இருக்கிற இந்த இடத்துக்கு வந்தது உண்மையிலே மகிழ்ச்சி. இங்கே இருக்கிற அரசு ஆஸ்பத்திரியில் இன்றைக்கும் கேப்டன் கொடுத்த கட்டில், மெத்தை, டிவி இன்றளவும் தமிழ்நாடு முழுக்க அவர் கொடுத்துருக்காரு என்பதை மக்கள் என்னிடம் சொல்லும் பொழுது உண்மையிலேயே அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இது மாதிரி கேப்டன் மாதிரி ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு பல பேர் நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நான் கேட்டேன்.
மேடம், 2 நாள் நீலகிரி சுற்றுலா பயணம் மேற்கொண்டிருக்கீங்க மேடம். எப்படி இருக்குது மேடம்? கட்சி வளர்ச்சி எப்படி இருக்குது மேடம்?
கட்சி ரொம்ப நல்லா இருக்குங்க. கேப்டன் வந்து சிக்காக இருந்தப்போ என்னால் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். 10 வருஷமும் கேப்டன் கூடயே அவர் எப்படியும் நல்லா ஆகணும், அவரை ட்ரீட்மெண்ட் கூட்டு போகிறது, இதுலேயே என்னோட கவனம் இருந்ததுனால நான் 10 வருஷம் கழித்து தான் இப்போ வந்திருக்கேன் நீலகிரி மாவட்டம். ரொம்ப நல்லாயிருக்கு. எங்கள் மாவட்ட செயலாளர் பத்மநாபன் ஒரு சிறந்த மாவட்ட செயலாளருங்க. நேற்று நடந்த குன்னூரில் நடந்த அந்த பொதுக்கூட்டமே அதுக்கு ஒரு சாட்சி. எல்லா இடத்துலையும் பூத் கமிட்டி அமைச்சாச்சு, BL2 form கொடுத்தாச்சுங்க. கட்சி மிக சிறப்பாக வந்து கொண்டிருக்கு. 2026 தேர்தலில் நிச்சயம் மாபெரும் வெற்றி. நாங்கள் கூட்டணி யார் கூட அமைக்கிறோமோ அவங்க ஜெயிப்பாங்க, மகத்தான வெற்றி பெறுவோம்.
கூட்டணி பற்றி முடிவு பண்ணியிருக்கீங்களா மேடம்?
இந்த ஜனவரி 9 மாநாடுல நாங்கள் சொல்கிறோம்.
சொல்லுங்க.
கடலூரில் நடக்கிற அந்த மாநாட்டில் தான் நம்ம அறிவிப்போம்.
மாநாட்டில் சொல்லு மேடம். இப்போ இந்த எஸ்ஐஆர்
எல்லா இடத்துலையும் சொல்லியாச்சு.
அது ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த ஓட்டு உரிமை இருக்குது. அதை யாரும் தடுக்க முடியாது, அதை திருடவும் முடியாது. முறைப்படி அவங்கவுங்க ஓட்டு அவங்கவுங்க போடணும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு தேர்தல் ஆணையம், நீதியரசர்கள், மத்திய மாநில அரசுகள் நியாயத்தை மக்களுக்கு தரணும். அதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு.
Okay madam.